I love Messiah.
இங்க தேவ குமாரனே வந்திருக்கிறார் தானே.
ஆமென்.
ஆமென். அப்ப அவர் எங்கேயா ஜெபம் பண்ணாரா? ஏதாவது நாமத்தை யூஸ் பண்ணாரு பாருங்க.
இல்ல இல்ல.
ஒண்ணுமே, அவரே தொட்டாருங்க.
ஆமா.
சரியா? அப்ப இங்க கேள்வி எழும்பும். ஆசாரியன் கேட்பான், யார் நாமத்துல எப்படி தொட்டாரு?
ஆமா,
அப்ப தொட்டா அவர் தீட்டாச்சு, தொட்டோன்னு அவர் தொட்டோன்னு எப்படி உனக்கு சுகமாச்சு?
கண்டிப்பா கேள்வி கேட்பான்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப அவருடைய அவர் அவரை பத்தின விஷயமே என்னது இருக்கு? Is not a man.
ம்.
சாதாரண மனிதனாக என்ன பண்ண முடியாது, இருக்க
அல்ல. ம்.
முடியாது.
முடியாது. ஏன்னா ஒரு குஷ்டரோகியை தொட்டா தீட்டாகும்.
தீட்டு. ஆமா.
தீட்டாகக்கூடியது அவர் சுகமாகிறாரே, அந்த குஷ்டரோகி என்ன ஆயிடுறான்?
ம். ஆமா.
சுகமாயிடுறாங்க.
சுகமாயிடுறாங்க.
சுகமாகிறானே. இது இஸ்ரேல்ல இது வரைக்கும் என்ன பண்ணதே இல்லை, அப்படி
நடந்தது.
நடந்ததே இல்லை.
நடந்ததே இல்லையே. அப்ப இவர் யார்? இவர்
யா
யார்
யார் அப்படிங்கிற கேள்வி எங்கே வந்துரும்?
ஆசாரியர்.
ஆசாரியர்களுக்கு
வந்துடும்.
ஒன்றோ.
வந்துரும். ஆமென்.
ஆமென்.
புரியுது உங்களுக்கு?
புரியுது.
அப்ப ஆண்டவர் வந்து ரெண்டு ரோலும் பண்றாருங்க. சரியா? ஆசாரியனாக இருந்து மோசேயுடைய லாவை கிளீன் பண்றது மாத்திரம் இல்ல, அவருடைய அக்கிரமங்களை சுமந்து கொள்ளுகிற அனுபவமும்.
ஓகே.
ம்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நீ வந்து தீட்டுப்பட்டியா, உன்னை தொடும் பொழுது நானும் தீட்டுப்படுகிறேன். நீ வியாதிப்பட்டிருக்கியா, உன்னை தொடும் பொழுது நானும் வியாதிப்படுகிறேன். சரியா உங்களுக்கு?
ம்.
உன்னுடைய உன்னோட கூட நான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு அதான் அடையாளம்.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
நான் உன்னை என்னவா பார்க்கிறேன்னு சொன்னா, நீ என்ன பலவீனத்தில் இருக்கிறாயோ அதே பலவீனங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆமென்.
நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டு, ஆமென்.
ஏற்றுக்கொண்டு. ஆமென்.
ஆமென்.
இதுல இருக்கும் அடுத்து ஏசாயாளர் பத்தி இதை பத்தி சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஏசாயாளர் சொல்லப்படும் போது அவர் நம்முடைய பலவீனங்களை
ஆமென். ஆமென்.
ஏற்றுக்கொண்டு
சுமந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு. ஆமென்.
நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது
ஆமென்.
ஆஹ் ஆஹ் இது கரெக்ட்.
நிறைவேறும்படி இப்படி நடந்தது. பதினேழு.
ஏன்னா மற்றதெல்லாம் கடவுளை விசுவாசிக்கணும். இவர் வந்து அது புரியுது உங்களுக்கு?
ஓகே.
மற்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணணும்?
விசுவாசி.
கடவுளை விசுவாசிக்கணும். இவர் எப்படின்னா, நீங்க விசுவாசிக்கணும் அவசியம் இல்லை, இவரே ஏற்றுக்கொள்கிறவர். ஆமென்.
ஆமென்.
எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை நானே உனக்கு என்ன செய்கிறேன்?
ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆமென்.
ஆமென்.
இப்படிப்பட்ட ஒரு கிருபை அதெல்லாம் நம்ம பெற்றிருக்கிறோம்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வமாக இருக்கிறார்.
ஆமென்.
நம்மிடத்திலே வருகிறவனை புறம்பே
தள்ளுவதில்லை.
தள்ளுவதில்லை.
தள்ளாத தெய்வமாக இருக்கிறார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய விசேஷமான விஷயம் என்னன்னு சொன்னா, நம்மை அவர் ஏற்றுக்கொள்ளுகிற தெய்வமாக இருக்கிறார்.
ஆமென்.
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 இதைதான் சொல்லிட்டு நீ போய் என்ன செய்ய,
ஆசாரியன்
ஆசை
ஆசாரியன்ட்ட காமி, நீ இதை போய் யாருக்கும் சொல்லாதபடிக்கு என்னவாரு சொல்லாதப்பா, யார்கிட்ட என்ன செய்யாத.
எச்சரிக்கை சொல்லாத
எச்சரிக்கையா எதை சொல்லாத.
சரியா?
சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு.
ம்.
ஆஹ் அங்கே சொல்லி அனுப்புறார். சரியா?
ஆமென். ஆமென்.
தொட்டு சித்தத்தை வெளிப்படுத்துகிறார்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
அதனால இது வந்து யாருக்கு சாட்சியா போகுதுன்னு சொன்னா, இஸ்ரேல்ல இருக்கிற, எருசலேம்ல இருக்கிற ஆசாரியர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தி போகுது. இப்ப இருந்து ஒருத்தர் வர்ற வந்திருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்துகிறார். ஏ எந்த நாமமும் இல்லாம.
இல்லாமல்.
ஆமென்.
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 அற்புத அடையாளங்கள் கூட இது நடக்கும்போது கூட இந்த அஞ்சப்பம் ரெண்டு மீன்ல கூட எடுத்து நன்றி செலுத்தி கொடுத்துட்டே இருப்பார்.
ஸ்தோத்திரம்.
ஆமா.
ஆமா.
ஸ்தோத்திரம் பண்ணி நமக்கு போட்டிருக்கு, கிவ் thanks to the father.
ஆமா.
அவ்வளவுதான். எடுத்து ஜெபம்லாம் பண்ண மாட்டார், எடுத்து நன்றி செலுத்தி கொடுத்துட்டே இருப்பார். சரியா? பதிலா கடவுளுடைய அது வெளிப்பாடுங்கய்யா,
வெளிப்பாடு.
வெளிப்பாடு.
வெளிப்பாடுகள் அதெல்லாமே கடவுளுடைய வெளிப்பாடுகள்.
Okay okay.
சரியா? உங்களுக்கு வேற யாரும் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை உள்ளவங்களும் தொடவே மாட்டாங்க. ஆமென்.
ஆமென்.
இப்ப அந்த அந்த இடம் நம்ம வந்து கனப்படுத்தக்கூடிய இடம்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமா.
சரியா? இப்ப வாங்க, ஆண்டவர் வந்து இத இந்த காரியங்கள் எல்லாம் செய்யும்போது ஆஹ் எல்லா பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்தபடினால, பாவங்கள் எல்லாம் சுமந்தபடினால அவர் நமக்கு இரட்சகராக இருக்கிறார்.
சுமந்தபடி
அவர் நமக்கு
இரட்சகர்
ரட்சகராக இருக்கிறார். ஆமென்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் ஆலயத்துக்கு போ அப்படின்னு சொல்லும்போது மோசே சொன்னதெல்லாம் செய் அப்படின்னு சொன்னா, நீ சுகமாயிட்ட, நீ எதுக்குள்ள போக தகுதி உள்ள ஆள், ஆலயத்துக்கு போக தகுதி உள்ள ஆள் அப்படின்னா நீ என்னன்னா, நீ ரட்சிப்பின் அனுபவம், பாவம் மன்னிக்கப்பட்ட அனுபவம்னு.
ஆலயத்துக்குள்ள போகத்தகுதி.
ரெண்டாவது, நீ ஆலயத்துக்குள்ளாக சேர்த்து கொள்ளப்பட்ட அனுபவம்.
ஆமென்.
பாலகனுடைய ரோல் இருக்குதுல,
குமாரன்
குமாரனோடு.
குமாரனுடைய ரோலும்.
ரோல் இருக்கு.
ஆமென்.
ஆமென்.
சரியா? உங்களுக்கு சுகம் மாத்திரம் பெற்றுட்டு போறதில்ல, சுகமாயிட்டு நீ எந்த இதுக்குள்ளே வந்துடுற,
ஆமென்.
ஆலயத்துக்குள்ள.
ஆலயத்துக்கு
ஆலயத்துக்குள்ளேயும் தேவனுடைய சங்கத்துக்குள்ளேயும் தேவனுடைய சமூகத்துக்குள்ளேயும் தேவனுடைய ஆஹ் மந்தைக்குள்ள நீ வந்துடுற. அந்த பிளஸ்ஸிங்கை கர்த்தர் என்ன செய்றாரு, அவருக்கு கொடுக்கிறார்.
கொடுக்கிறார்.
ஆமென்.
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 அதனாலதான் நமக்கு இவரை பிரதான ஆசாரியன்னு சொல்றோம். ஆமென்.
ஆமென்.
அப்ப அதை காமிச்ச உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பயங்கர ஆச்சரியமா இருக்குது.
பார்க்குறாங்க.
அப்ப அடுத்தது பாருங்க, அஞ்சுல இருக்கு பாருங்களேன், அஞ்சாவது வசனம் வாசிங்க.
அஞ்சு. இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து.
ஆஹ் ஆஹ் இது வந்து நீங்க எது வரைக்கும் வாசிக்கணும்னா, இது நம்ம படிக்கணும்னா பதிமூணு வரைக்கும் இருக்குங்க பாஸ்டர்.
பதிமூணு வரைக்கும்.
சரியா?
ஓகே ஓகே.
உங்களுக்கு இது எப்படி படிக்கணும் அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த நூற்றுக்கு அதிபதி வந்து ஒரு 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 பிரேயர் ஒண்ணு வைக்கிறார். ஆண்டவரே, என் வேலைக்காரன் வந்து வீட்டுல என்னவா இருக்கிறான்?
திமிர்வாதம்,
தீவிரவாதமா கிடக்கிறான், கொடிய வேதனைப்படுறான், அவனுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சுகத்தை கொடுங்க.
சுகத்தை கொடுக்கணும்.
இப்ப ஏற்கனவே ஒரு நாள் பார்த்தோம், அவர் யாரு? குஷ்டரோகி.
குஷ்டரோகி, திமிர்வாதம்.
சரியா? இது இவன் வந்து திமிர்வாதத்துல கிடக்குறான்.
ஆ,
சரியா? இப்ப இவன் கொடிய வேதனைப்படுறான், இவனுக்காக நீங்க என்ன பண்ணுங்க,
சுகம் கொடுங்க.
சுகம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்,
இது இதுதான் இவனுடைய பிரேயர் ஃபர்ஸ்ட்.
ஓகே,
இதுதான் அவருடைய பிரேயர் பண்ணும்போது நீ வந்து என்ன சொல்றான், ஆண்டவரே நான் வந்து உன்னை சொஸ்தமாக்குறேன்னு சொன்னார் ஆண்டவரே.
ஆமா,
நான் வந்து அவனை என்ன பண்ணுவேன், நான் வர்றேன்னு சொன்னாரா?
ஆமா, நான் வந்து சொஸ்தமாக்குவேன் என்றார். ஆமா,
இப்ப சொல்றாரு பாருங்க. ஏன்னா இப்பதான் ஒரு இப்பதான் கையை வச்சு தொட்டு தான் சுகப்படுத்தினாரு. அதே மாதிரி அவனையும் தொட்டு தான் சுகப்படுத்துவோம்னு நினைக்கிறான் போலக்குன்னு நான் வந்து உன்னை என்ன பண்றேன், அவனை சொஸ்தமாக்குவேன்னு சொல்லும் போது அவன் எப்படி இவரை புரிஞ்சுக்கிறான் பாருங்க.
சுத்தமாக்குவேன்னு சொல்றாரு. ம், வீட்டுக்கு வர போறாரு போல இருக்கே, தொட்டு சுகமாக்கன்னு நினைச்சு.
தொட்டு சுகப்படுத்த வராருன்ட்டு எப்படி சொல்றான் பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக,
ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
அதாவது நான் ஒரு அரசு அதிகாரி, நான் நிறைய லஞ்சம் அதெல்லாம் இதெல்லாம் வாங்குறேன்.
ஓ,
சரியா?
Okay okay.
You are Holi, நீர் வந்து ஒரு பரிசுத்த, சரியா?
பரிசுத்த குருவார். ஆமா,
இப்ப உங்களை நான் வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு நான் முதல்ல என்ன இல்லை,
தகுதி இல்லை
தகுதி
தகுதி அல்ல.
அல்ல,
அதை உணர்ந்து கொள்றான். ஃபர்ஸ்ட் அதை தான் உணர்றான். நான் என்ன கிடையாது, எங்க ஃபேமிலி என்ன கிடையாது,
தகுதியான ஃபேமிலியா
தகுதியானது அல்ல.
தகுதியானது அல்ல.
அல்ல.
இது வந்து உண்மையாவே ஒரு மனிதன் கடவுளை நெருங்கும் பொழுது, கடவுளை பார்க்கும்போது, கடவுளிடத்துல வரும் பொழுது அவன் உணர்ந்து கொள்ளுகிற இந்த பேசிக் சென்ஸ் வந்து இதாங்க.
ஓகே.
ஆமென்.
ஆமா,
அதனாலதான் கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை கண்டவர்கள், ஆண்டவரோடு தொடர்பு உள்ளவர்கள் தன்னை உணர்ந்து கொள்கிற காரியம் தான் ஒரு பாவி என்பதைத்தான் முதலாவது உணர்ந்து கொள்வார்.
அப்படிதான் நாங்க பேதுரு கூட ஃபீல் பண்றாரு.
ஆஹ் அதுதான் உண்மை.
நீர் என்னிடத்தில் வருகிறதற்கு நான்
வருவதற்கு நான் இல்லை,
பார்த்தேன்.
தகுதி, நீர் என்னை விட்டு போய்விடும் ஆண்டவரேன்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்து ஃபீல் பண்றாரு
because I am a sinner
ஆமா,
பாவம்.
சொல்றார்ல. ஏன்னா
உணர்வு உணர்வு வருது, அந்த பாவத்தின் உணர்வு வருது.
ம் ம் உணர்வு வருது.
அது அதனாலதான் ஒரு வெளிச்சம். அவர் சொன்னாரு, இடத்துல வா வந்தீங்கன்னா நான் வந்து வெளிச்சம், உங்களை கண்டிப்பேன். நீங்க இருளா இருந்தீங்கன்னா, என்கிட்ட வெளிச்சத்தை கற்றுக்கொள்ள வந்தீங்கன்னா நீங்க வெளிச்சமா தான் இருக்கணும். இருளா இருந்து என்னோட ஐக்கியப்பட முடியாது.
முடியாது,
சரியா உங்களுக்கு? இப்ப நம்மால் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுள்கிட்ட வந்துட்டா அவர் அப்பா மன்னிச்சுடுவாரு. அப்பா
மன்னிச்சிருவார்.
மன்னிச்சுவாரு.
அப்பாவுடைய அன்பே என்னன்னா கண்டித்து சரிப்படுத்துகிற அன்பு. சரியா உங்களுக்கு? அப்படியே உங்களை இருக்க சொல்ற அன்பு இல்லை, அது தவறான உபதேசம்.
இல்ல,
சரியா? தேவன் யாரிடத்துல அன்பு கூறுகிறார்களோ அவரை சரிப்படுத்திடுவார். இருளிலிருந்து இப்ப குஷ்டரோகி வந்தா, சரியா உங்களுக்கு, தொட்டு குஷ்டரோகியை சரிப்படுத்துகிறார்.
ஆமா,
சரியா உங்களுக்கு? அப்படியே விடல, அப்படியே விடல, சரிப்படுத்திடுவார்.
விடல,
பழைய நிலைமைக்கு அவனுக்கு அந்த ஒரிஜினலுக்கு கொண்டு வந்துடுறார். இப்ப இங்க சொல்றான், நான் ஃபர்ஸ்ட் பாவி, அதனால எங்க வீட்டுக்கு என்ன பண்ணதில்லை, ஐயோ நீங்க வர்றதுக்கு பாத்திரம் நல்ல.
வர வேண்டாம்.
அப்ப என்ன சொல்றான் பாருங்க, அருமையான வார்த்தை.
ஒரு வார்த்தை மாத்திரம்
ஆஹ் நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா எப்படி சொல்றான் பாருங்க, நான் அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தோம், நான் அதிகாரத்துக்கு
எனக்கு கீழ்ப்பட்டவனா இருந்தோம்,
கீழ்பட்டவனாய் இருந்தோம்.
இருந்தும்.
எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
ஆ
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான்.
ஆ ம்
என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான்.
ஆ இப்ப ஒரு மூணு காரியம் சொல்றான் பாருங்க. என்ன செய்யறான், இதுல மூணு விஷயத்தை நீங்க எடுக்கலாம்.
நான் ஒருவனை போவென்றால் போகிறான்.
அது இப்போ என்னன்னா, அது வந்து ஒரு அண்டர் லா. இது என்னது?
லா.
லா. நான் ஒரு அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனா, நானும் ஒரு லாக்கு கீழே தான் இருக்கிறேன். சரியா?
ஓகே,
எனக்கு கீழேயும் லா வேலை செய்யற ஆட்கள் இருக்குது.
உண்டு.
சரியா?
ம்.
இப்ப இங்க என்னன்னா, ரொம்ப அருமையா சொல்ற காரியம் என்னன்னா, விரும்பி செய்கிறது அல்ல,
ம் இந்த அதிகாரத்தை கீழ்ப்பட்டு செய்யறது விரும்பி செய்யல, சட்டத்துக்கு உட்பட்டு நான் செய்யறேன்.
விரும்பி விரும்பி செய்கிறது ஆ விருப்பமோ விருப்பம் இல்லையோ இல்ல, லா மீன்ஸ் லா. சரியா? அப்ப லா எப்படி வேலை செய்யுங்கிறத புரிஞ்சுக்கிறார். லா எப்படி?
வேலை செய்ய. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எபிசோட் பதினான்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அநேக சத்தியங்களை நாங்கள் நபியின் மூலமாக நாங்கள் கேள்விகள் கேட்டு அதற்கு அநேக பதில்களை இந்த நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் ஒரு பிரயோஜனமாக இருக்குன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது மற்றவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல எபிரேய எழுத்திலிருந்து இருபத்தி ரெண்டு எழுத்துக்குரிய விளக்கங்களை உங்களுக்கு இந்த காணொலி நிகழ்ச்சி மூலமாக சொல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்கள் இதில் கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய ரீதியில் தேர்ச்சி பெற்றவர்களாய் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை எடுத்து சொல்லும்படியான அந்த வாய்ப்பை இந்த காணொலி மூலமாக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை எபிரேய எச்ஆர்எம் முறையில படிக்க விரும்புகிறவர்கள் காணொலியிலே கடந்து செல்கிற, அதாவது ஒவ்வொரு தொலைபேசி எண்ணை நீங்கள் பார்த்து அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அது நேரடியாக உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு விளக்கங்களை நாங்கள் சொல்லுவோம். இது உங்களுடைய சபை பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க. முக்கியமா இது சபை போதகர்களுக்கு அறிந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
சபை விசுவாசிகளுக்கும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஆயத்தம் பண்ணுவது சபை விசுவாசிகளை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உள் நோக்கம் இருக்கிறதுனால தான் நம்ம சபைகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இது ரொம்ப ஆவிக்குரிய ரீதியில வளரவும் சபை இன்னும் வளர்ச்சி அடவும் அது நன்மையாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறதுனால தான் இது இந்த முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், எங்களை உற்சாகப்படுத்துங்கள். இது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டு கட்டுகிற ஒரு வேலையாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறதுனால இது தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். Shalom, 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 shalom.
Shalom.